வணக்கம். கணபதி துணை. நமோ நாராயண. எனது வாடிக்கையாளர்கள் அனைவரும் நலமாக இருக்க என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் தெய்வங்களாகிய எனது வாடிக்கையாளர்கள் அனைவரும் நலமாக இருக்கவும் அவர்களுடைய பிரச்சனையை தீர்க்கவும் ஆன்லைன் மூலமும் இந்த பிரச்சனையை எடுத்து சொல்லி தீர்வு காண இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டுள்ளேன். இதை போல மேச லக்னம், ரிஷப லக்னம், மிதுன லக்னம் சொல்லியுள்ளேன். அதையும் நீங்கள் கிளிக் செய்து பார்த்து கொள்ளவும். இப்பொழுது கடக லக்னத்திற்கு நிகழ்ச்சியை தொடங்குகிறேன். கடக லக்னக்காரர்கள் அரசாழ்வார்கள். கடக லக்னக்காரர்கள் வாழ்வில் மேலே வர கும்பிட வேண்டிய தெய்வம் முருகன். மனதால், உணர்வால், உள்ளத்தால் கும்பிட வேண்டிய தெய்வம் அம்மன். இவர்களுக்கு கல்வி உண்டு, வேலை உண்டு, சகோதரி உண்டு, பின் சகோதரனும் உண்டு. அது அவங்க அவங்க விருப்பப்படி. இவங்க தாய்க்கு நன்றாக உள்ளது, தகப்பனுக்கும் நன்றாக இருக்கும், தப்பில்லை. தெய்வ காரியங்களில் தகப்பன் இறங்குவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் விதி ஒன்று இருக்கு. தாய் அவர்கள் வந்து பார்க்கும்போது எண்ணெய், ஆயில், கெமிக்கல் சம்மந்தப்பட்ட தொழில் செய்வார்கள் என்று கணிதம் உண்டு. இவர்களுக்கு குழந்தை அப்படின்னு சொல்லி பேசும்போது ஆண் குழந்தைகள் கடகலக்கணக்காருக்கு ஆண் குழந்தைகள் தான் உண்டு. 3 ஆண் குழந்தைகளுக்கு பின்னாடி தான் பெண் குழந்தைகள் வரும். பெற்றுக்கொள்வது பெற்றுக்கொள்ளாமல் இருப்பது உங்கள் விருப்பம். மனைவி வீடு வடக்கு வாசல் கிழக்கு வாசலாக இருக்கும். மனைவி அக்கௌண்ட்ஸ் படிச்சிருப்பாங்க. கடகலக்கணக்கார மனைவி அக்கௌண்ட்ஸ் படிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு அம்மா அப்பா உண்டா பார்க்கும்போது அவங்க அம்மாவும் உண்டு அப்பாவும் உண்டு மனைவி வகையிலும். இவர்களுக்கு வந்து இரும்பு மோட்டார் ஆயில் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யலாம். இவர்கள் வீட்டில் அணிய வேண்டிய ட்ரெஸ் என்னவென்றால் வெள்ளை கலர் அணிவது நல்லது. தொழில்துறை போகும்போது ரோஸ் கலர் அணிவது நல்லது. தொழில்துறை துண்டாக தனியாக ஆரம்பம் செய்வதென்றால் தெற்கு அல்லது மேற்கு முன்னாக ஆபீஸ் இருக்குமாறு பார்த்து கொள்ளவும். அது செங்கல் சூளையிலிருந்து, பழைய இரும்பிலிருந்து, காரு வாங்கி விற்கிறதுலேருந்து, பஸ் வாங்கி விற்கிறதுலேருந்து, இடங்கள் வாங்கி விற்கிறதுலேருந்து புரோக்கர் ஐட்டம் எடுத்து செய்யலாம். 100க்கு 50% அரசு ஊழியராக இருப்பார்கள் என்பது திண்ணம். இதற்கடுத்து இவர்களுக்கு சகோதரி அக்கா இருக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு, இல்லை என்று சொல்ல முடியாது. ஆக இவர்கள் வடக்கு வாசல் கிழக்கு வாசல் குடியிருக்க நல்லது. தெற்கு வாசல் மேற்கு வாசல் தொழில்துறை செய்ய நல்லது. வாழ்வில் மென்மேலும் வளர காவல் தெய்வத்தை கருப்பராயன், முனியப்பன், மதுரை வீரன், முருகன், சிவன், கருகாலி, உச்சிகாளி, பத்திரகாளி, காமாட்சி, மீனாட்சி என்று இருக்கக்கூடிய தெய்வங்களை வணங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வீட்டில் இவர்களுக்கு சுண்ணாம்பு, அதாவது வெள்ளை கலர் பெயிண்ட் அடிச்சிருந்தா இவங்க நல்லா இருக்கும். இவ்வளோதான். இவங்க வீட்டில் வந்து வெள்ளை கலர் பெயிண்ட் அடித்தா நல்லா இருக்கும். வாகனங்கள் வந்து ரோஸ் கலர் இருக்கணும். சிவப்பு கலர் இருந்தால் போதும் வாகனங்கள். மற்றபடி தவறாக பேசுறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. நல்லா இருக்கணும், நல்லா வருவார்கள் இந்த லக்னக்காரர்கள் என்பது ஜாதகத்தில் உள்ள முக்கிய குறிப்பாகும். ஆகவே இந்த எபிசோடை பார்த்து உங்கள் சொந்த பந்தங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்தவும். 9629335311 என்ற இலக்குடன் தொடர்பு கொண்டு ஜாதகங்களை நேரடியாக பார்க்கவும், வாஸ்து பார்க்க, நீரோட்டம் பார்க்க என்னை அணுகவும். வணக்கம். ஓம் நமோ நாராயணா.